தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. صدق الله مولانا العظيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தமானது. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்கள் வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், சுஹதாக்கள், சுவாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சிந்திக்க வேண்டிய ஒரு சபையிலே நம்மளை எல்லாம் அமரச் செய்திருக்கிறான். இங்கே நிறைய பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லாம் வந்திருப்பாங்க. இன்றைக்கு சனது பெறக்கூடிய ஆலிமாக்களின் இல்லங்களிலிருந்து பொதுவாகவே பெற்றோர் சமூகத்துக்கு ஒரு கனவு இருக்கு. என்ன கனவு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய பிள்ளை எந்த இடத்துல இருந்தாலும் ராணி மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லோருக்கும் இருக்கும். அல்லாஹு தாலா எந்த நேரத்தில் நம்முடைய பெண் பிள்ளைகள் ராணி மாதிரி இருப்பாங்க அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். இன்னைக்கு உலகம் என்ன கண்ணோட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னா, என் பிள்ளைக்கு நல்ல சொத்து சுகங்களை சேர்த்து வச்சுட்டா என் மக ராணி மாதிரி இருப்பா அப்படின்னு நிறைய பேருடைய எண்ணங்கள். சில பேர் ஒரு பட்டதாரி அளவுக்கு என் பிள்ளைய படிக்க வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னா என் மக போகிற இடத்துல ராணி மாதிரி இருப்பா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க.
இந்த மாதிரி நிறைய கனவுகள் பெற்றோர்களுக்கு உண்டு. ஆனால் மோஸ்ட்லி இந்த கனவுகள் பலிக்கிறதில்லை. என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் ஒரு கணம் யோசித்து பார்த்தீர்கள் என்றால், உண்மையான ராணியாக நம்முடைய பிள்ளையை உருவாக்குவதற்கு என்ன வழியோ அதை நாம் தவறிடணும். எப்போ ஒரு பெண்ணை ராணியாக ஆக்க முடியும்? அதைத்தான் நான் மேலே படித்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். வஅவ்ஹா ரப்புக இலன் நஹ்லி அனித்தஹதி மினல் ஜிபாலி புயூதன் வமின ஷஜரி வமிம்மா யஅரிஷூன். இந்த ஆயத்து ஒரு பூச்சியை பற்றினது. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு பூச்சி, சின்ன ஒரு உயிரினம், தேனி. தேனியினுடைய கூட்டத்தில் பவர் யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராணி தேனிக்கு தான். ஜென்ஸ் எல்லாமே அங்கே ஊழியர்கள் தான். ஆர்டர் போகிற இடத்துல யார் தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெண் தேனி தான் இருக்கும். உலகமே கண்டு வியக்கக்கூடிய ஒரு சமூக கட்டமைப்பு, குடும்ப கட்டமைப்பு, அதனுடைய கூட்டு கட்டமைப்பு, அதனுடைய உழைப்பு எல்லா அறிவியலாளர்களையும் வியக்க செய்கிறது. எதனால இந்த தேன் பூச்சி இன்னைக்கு இவ்வளவு பேர் வாங்குச்சுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? அறிவியலாளர்கள் எல்லாம் வியந்து பேசக்கூடிய அளவுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆற்றலாக அந்த சின்ன பூச்சி உருவெடுத்ததற்கு என்ன அடிப்படைன்னு யாருக்காச்சும் தெரியுமான்னா அதை தான் இங்க ஆயத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த பூச்சியினுடைய வாழ்வியல் நெறிகளை அல்லாஹ் வஹியாக சொல்லி கொடுக்கிறான். வஅவ்ஹா ரப்புக, உங்களுடைய ரப்பு அந்த தேனியினிடத்திலே, இல நகலி, அந்த தேனியினிடத்திலே வஹியின் மூலமாக பேசினான். நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், என்றைக்கு இறைவனுடைய வார்த்தைகளை நம்முடைய இல்லத்தவர்களுடைய, நம்முடைய பெண் பிள்ளைகளுடைய மனசுல கொண்டு போய் சேர்க்கிறோமோ அன்னைக்கு தான் அவங்க ராணிகளாக உருவாக்க முடியும். சாதாரணமானவர்கள் அல்ல. குர்ஆனை கொண்டு போய் சேர்ப்பது அப்படின்றது எவ்வளவு பெரிய மகத்துவத்தை தரும் என்று சொன்னால், அந்த தேனியை, அந்த தேனி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ரசாயனத்தை பல நூறு பல ஆயிரங்கள் விலை கொடுத்து வாங்கப்படுகிறது. சில இடத்துலலாம் ரேர். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த தேனி ஒரு பொருள்ல அந்த தேனை ஊத்தி வைக்கிறோன்னா அந்த பொருள் கெட்டு போகாது. அந்த பொருள் இன்னும் கொஞ்சம் ஊட்டச்சத்து மிக்கதாக மாறி போயிடும்.
அது மட்டுமல்ல, உடலில் உள்ள அனைத்து உபாதைகளுக்கும் அது என்னவா மாறும் அப்படின்னு சொன்னா நோயை நீக்கக்கூடிய நிவாரணியாகவும் அது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா மாறுது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா ஒன்றே ஒன்றுதான், அந்த பூச்சி அல்லாஹ் சொன்னபடி வாழுது, வேற எதுவுமே கிடையாது. அந்த பூச்சியினிடத்திலே இருக்கக்கூடிய ஒரே தன்மை அல்லாஹ் எப்படி வாழ சொன்னானோ அப்படி வாழ்கிறது. அதன் விளைவு அதனுடைய கழிவும் கூட நமக்கு மருந்தாக மாறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தேன் பூச்சியின் இடத்துல கேட்டாங்களாம், தேனியே, நீ வந்து மலர்களிலிருந்து தேனை உறிஞ்சுகிறாய், உன்னுடைய கூட்டுக்குள் கொண்டு போய் வைக்கும் போது அது ஒரு எச்சம்தான். டைரக்டா அந்த உறிஞ்சின தேன் அப்படியே கொண்டு போய் சேகரிக்கிறது இல்லை, ஜீரணிச்சு கொண்டு போய் தன்னுடைய அந்த உமிழ் நீரம் எச்சத்தை தான் அந்த கூட்டுல கொண்டு போய் தேனி சேர்க்குது. ஆனா அந்த எச்சில் கூட எப்படி மருந்தாக மாறுகிறது? இவ்வளவு வந்து உயர்தரமான ஒரு பொருளாக அது எப்படி பரிணமிக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அந்த தேனி பதில் சொல்லலாம், யா ரசூலுல்லாஹ், நான் தேனருந்த பறந்து செல்லும் போதும் உங்களின் மீது ஸலவாத்து சொல்லுவேன். அந்த தேனை அருந்தி மீண்டும் என்னுடைய கூட்டுக்கு திரும்பும் வரையிலையும் உங்களின் மீது ஸலவாத்து சொல்லுவேன். அந்த ஸலவாத்தின் மகிமை என்னுடைய கழிவு கூட இந்த துன்யாவுக்கு மருந்தாக மாறுகிறது. இப்ப இதுதான் உண்மையான ஒரு உயர்வுக்கான அடிப்படை. அப்படிப்பட்ட சிறந்த ராணிகளை உருவாக்கக்கூடிய ஒரு கேந்திரமாக அல்லாஹு தாலா இந்த ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரி என்ற கலாசாலையை தேர்ந்தெடுக்கிறான் என்று சொன்னால் அந்த கலாசாலையை நிர்வகிக்கக்கூடியவர்கள் உண்மையாலுமே வாழ்த்துக்குரியவர்கள். திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த மதரசாவினுடைய முதல்வர் உண்மையாகவே வாழ்த்துக்குரியவர்கள். இங்கே ஓதி தன்னுடைய மூன்று வருடங்களை நான்கு வருடங்களை செலவழித்து செல்லக்கூடியவர்கள் அந்த ஆலிமா பெருமக்கள், கவலையின்றி செல்லுங்கள், உலகத்திலேயே உன்னதமான வாழ்க்கைக்கு உரியவர்கள் நீங்கள் தான். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு வடிகால் அமைத்து கொடுத்தீர்களே, அந்த பெற்றோர்கள் உறவினர்கள் உங்களை போன்ற ஒரு சிறந்தவர்களை இந்த உலகத்தில் பார்க்க முடியாது.
ஏன்னா இன்னைக்கு ஒரு மாயை இருக்கு, என் புள்ள டிகிரி முடிச்சாதான் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும், ஃபியூச்சர் நல்லா இருக்கும் என்ற ஒரு சிந்தனை விதைக்கப்பட்ட இந்த காலத்தில், இல்லை இல்லை, என் பிள்ளை என் ரப்பினுடைய பேச்சை கேட்கும் போது, என் ஹபீபை நேசிக்கும் போது அது உலகத்தில் உயர்ந்த ஒரு பிள்ளையாக உருவாகும் என்ற எண்ணத்தோடு இதற்காக வேண்டி வடிகால் அமைத்து கொடுத்திருக்கிறார்களே, வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்களே, அந்த பெற்றோர்கள் நாங்கள் வாழ்த்துவதற்குண்டான வாழ்த்துக்குரியவர்கள் அல்ல, இறைவனும் இறை தூதரும் வாழ்த்தக்கூடிய வாழ்த்துக்குரியவர்கள் என்ற பெருமைக்குரியவர்கள் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட வாழ்த்தை பெறக்கூடிய இந்த நற்பெரும் பாக்கியத்தை இந்த துன்யாவிலே இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய அனைத்து பெற்றோர் சமூகத்திற்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல துஆவோடு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸாஇ வ அஹ்ஸனல் ஜஸாஇ ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.